என்ன இது? சுமாரியில் குதிரை காலடி ஓசை கூட கேட்கவில்லை. அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. என்னன்னா, நல்லா தின்ன தின்னுபிட்டு மறுபடியும் பசிக்குதுன்னு. நூறு இட்லி திம்பானியா, நூறு இட்லியை தின்னுபிட்டு மறுபடியும் பசிக்குதுன்னு. ஆனா சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன செய்வான் தெரியுமா? கும்பகர்ண மாதிரி தூங்கிடுவேன். இவனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு பெரும்பாடா இருக்கியா எந்த இடத்துல. ஆனா பரவாயில்லை, மிக சிறப்பான இடம். இந்த இடத்துல கொண்டாந்து நிக்க வச்சிருக்கியான்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதனால அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா.
அச்சம் என்பது மடமையட, அஞ்சாமை திராவிடர் உடைமையட.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையட,
அஞ்சாமை திராவிடர் உடைமையடா. கனகதி ஜெயரில் முடிந்ததை நெறித்து கருவினை வைத்தான் கரமகன். கனகதி ஜெயரில் முடிந்ததை நெறித்து கருவினை வைத்தான் கரமகன். இமயவரம்பின் கொடியேந்தி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையட,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தருய வளர்ப்பான் தமிழனை. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தருய வளர்ப்பான் தமிழனை. கலைஞர் பிறந்தான் பெற்றவர் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை.
அச்சம் என்பது மடமையட,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
வாழ்பவர் கோடி மறைந்தவர் கோடி, வாழ்பவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
ஆறிலும் வாழ்வு நூறிலும் வாழ்வு.
தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வரும்போதே சொன்னேன், என் கூட வர வேணாம்டா, நீ இங்கே இரு, நான் மட்டும் போய் அப்பாட்ட என்ன விஷயம்னு கேட்டுட்டு உடனே திரும்பி வந்துடுறேன்னு சொன்னேன். ஆனா பாருங்க, இவன் கூட வந்தே திரும்பின்னு வந்தேன். அப்படி வந்தவன் இப்ப நான் குதிரையில வந்தேன். இப்ப நான் குதிரையில வந்து இந்த இடத்துக்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. ஆனா அவனும் குதிரையில தான் வர்றேன். அந்த குதிரை அவன் மாதிரியே இருக்குமோ, சாப்பிட்டு படம் தூங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, இவனோட தொல்லையாவே இருக்கு. இவனை வச்சுக்கிட்டு நானும் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு பாருங்க. அதனால பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று, பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று, பாடும் போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததேன, நெஞ்சம் ஆசை கொண்டதேன,
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நீ தென்காற்று.
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைந்து மலர் மேனியில் அலைகளைந்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து இன்ப நாடகம் நடித்து,
யாரும் வாழ பாடும் பாட்டும் நானும் ஒன்றுதானே, நாளும் தானே
பாடும்போது மீட்டும் காற்று
மங்கையோ கேட்டு எல்லைகள் எல்லாம் உலகம் என் இதயம் அது உலகம். புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு புலரும். புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கு புலரும். எங்கும் மால பாடும் பாட்டும் நானும் ஒன்று தானே, இந்த நாளும் இருந்துதானே.
பாடும்போது மீட்டும் காற்று
பருவ மங்கையோ கேட்டு நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்தது, நெஞ்சோ ஆசை கொண்டது. பருவ மங்கையோ தென்னங்கீற்று. என்ன இது இவ்வளவு நாள் விட்டது, சுமாரியை காணவில்லை. வந்த வழியாகவே சிறிது தூரம் சென்று தேடி பார்க்கலாம். சென்று பார்க்கிறேன்.
வானுலக வீதியெல்லாம் வானுலக வீதியெல்லாம் தூள் பறக்கவே வருகிறேன் குதிரையை கடிச்சரக்கவே.
வானுலக வீதியெல்லாம் தூள் பெருக்கவே வருகிறது வாத வாழ்கவே.
மாதமனாதோடு இது மற்ற மணியே மாதமரம் விட தொட்ட மணியே. முன்னால வராத அடிக்கும், முன்னால வராத உதைக்கும், பின்னால வராத கடிக்கும். அதான் முறையா என்னது, முன்னாடி வந்தா கடிக்கும், பின்னாடி வந்தா உதைக்கும். எங்களுக்கு முன்னாடி வந்தா உதைக்கும், பின்னாடி வந்தா கடிக்கும்.
அது அதிசயமா இருக்கு.
அங்கிட்டு ஒரு பல்லு இருக்குல்ல பின்னாடி வாயில. ஆமா சரி, என் நண்பனை பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு. ரெண்டு பேரும் தான் வந்தோம் குதிரையில. வந்த ஆளையும் காணா பேரையும் காணா. ஆமா, எப்படியாச்சும் இன்னைக்கு நண்பனை
டேய் சுமாரி, என்ன இது இவ்வளவு காலதாமதம்? மணிபெருமிட்டோம், அறிவி சிரித்தோம், வழிவில கலந்திட்டோம். மணிபெருமிட்டோம், அறிவி சிரித்தோம், வழிவில கலந்திட்டோம். வானோங்கி வரம் பூங்காவனவரை வந்திட்டோம். வானோங்கி வரம் பூங்காவனவரை வந்திட்டோம். எங்கே சொல்வேங்கே
நீ பிறந்த பிறகு தரத்தை துயர் ஓடுவன் நீ பறித்த திறப்பு விழுந்த துயர் போடுவதே உன் கூட நானும் வந்தது குற்றம் கொஞ்சம் மிகுதில்லை. உன் கூட நானும் வந்தது குற்றம் நெஞ்சம் மெய் சோறுதே நெய் சோறுதே நெய் சோறுதே.
நண்பா என்ன சொல்ற?
மெய் சோறு,
மெய் சோறுதான். மெய்ன்னா
மெய் சோறுன்னா என்ன?
மெய்ன்னா உடம்பு.
உடம்பு உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கு.
உடம்பு உனக்கு என்ன சோர்வா இருக்கு? சரி, இப்ப நானும் குதிரை வந்தேன், எனக்கு உண்டான களைப்பு உனக்கு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி நம்மளை செமந்து கட்டுறதுல குதிரை பரிமளித்து தரையில் நடக்க பதறது பதறடா, பரிமளித்து தரையில் நடக்க பதறது பதறடா, பாராயினி இங்கு சுமாரி பயணத்தில் திடா, பாராயினி இங்கு சுமாரி பயணத்தில் திடா, அங்கே போ.
ஆமா, குதிரை பற்றி பேசுகிறாய் என் குணத்தை பேசவில்லை. குதிரையை பற்றி பேசுகிறாய் என் குணத்தை பேசவில்லை. உன் கூட நானும் வந்தது குற்றம் கொஞ்சம் மிகுதில்லை. சாப்பாடு இங்கே, சாப்பாடு இங்கே, சாப்பாடு இங்கே.
என்ன கேட்ட? என்ன கேட்ட?
இப்ப நீ என்ன சொன்ன? முத குதிரையை பற்றி பேசுகிறான்னா குதிரை உன் குதிரை மாதிரி என் குதிரையா?
ஏன்
உன் குதிரைக்கு என் குதிரைக்கு வித்தியாசம் இருக்கு.
உன் குதிரையும் குதிரை, ஏன் குதிரையும் குதிரை தானே, இதுல என்னடா இருக்கு?
நான் கேட்கிறேன், உன் குதிரைக்கு எத்தனை ஆளு வேலைக்காரங்க?
என்ன கேட்க போற? ஏன்னா ஒரு குதிரைக்கு ஒரு ஆள் தானே வேலைக்கு வைப்பாங்க. ஏன்?
உன் குதிரைக்கு ஒரு ஆளு, என் குதிரைக்கு இருபத்தெட்டு பேர்.
சரி, என்னது எத்தனை பேரு?
இருபத்தெட்டு பேர் மொத்தம்.
என்னடா சொல்ற?
ஆமா ஆமா.
குதிரைக்கு வேலையாளு இருபத்தெட்டு பேரு.
ஆ,
அப்படி என்ன வேலை பார்க்கறாங்க?
எப்படி வேலை பார்க்கறாங்க தெரியுமா?
என்ன வேலை?
இருபத்தெட்டு பேர் வேலை பார்த்தா அந்த குதிரைக்கு பத்தலை.
அப்படியா? அப்ப அப்படி இருபத்தெட்டு பேரு என்ன வேலை பார்க்கறாங்க?
எட்டு பேர் முன்னை இழுக்க
எட்டு பேரு முன்ன புடிச்சிட்டு இழுக்கிறாங்களா?
இழுக்க எட்டு பேர் முன்னை இழுக்க இருபது பேர் பிட்டத்தை பின்தள்ள
சரி, திட்டம்னா
குண்டி கிட்டும் புறாசன் சுமாலியது போர் செய் குதிரை. ஆ ஆ
எட்டு பேர் உள்ளுக்கு
இருபது பேர் பிட்டத்தை பின் தள்ள. வருஷம் ஒரு காதவழி வருஷம் காதவலி, காது வலி, மூக்கு வலி, வாய் வலி.
டேய் சுமாரி, இந்த இடத்துல சாப்பாடெல்லாம் கிடைக்காது.
என்ன
ஆமா, நம்ம குதிரையில நம்ம அங்கிருந்து புறப்படும் போது மாமனார் வீட்டுல இருந்து சோறு உனக்கு ஒரு ஆறு பொட்டணம் கொடுத்தாங்கல்ல, அதை போய் அவுத்து வச்சு சாப்பிடு.
அன்பா? சரி. ஆமா, அந்த ஆறு பொட்டணம் தான் சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆறு பொட்டணத்தையுமே காலி பண்ணிட்டியா?
ஆறு பொட்டணம்
சரி, எனக்கு வச்சிருந்தாங்கல்ல ஆறு பொட்டணம், எதை எனக்கு வச்சத?
அதையும் சாப்பிட்டுட்டேன். அந்த ஆறு பொட்டணத்தை அதையும் சேர்த்து
எனக்கு வச்சது எப்படி நீ என்னைய கேட்காம சாப்பிடுற?
என்னால பசி தாங்க முடியல.
சரி, அதை விடு. இந்த கொள்ளு இருக்குல்ல, கொள்ளு, அத குதிரைக்கு அவிச்சு கொடுத்தாங்கல்ல,
ஆமா, அந்த குதிரை, ஆமா, அந்த குதிரை கொடுத்தியான்னு கேக்குறீங்களா?
குதிரைக்கு கொடுத்தியா இல்லையான்னு கேட்கல, அது இருக்கும்ல.
இல்ல இல்ல, குதிரைக்கு கொடுக்கல.
ஏன் இல்ல? குதிரைக்கு கொடுக்கல, குதிரைக்கு கொடுக்காட்டி அது இருக்கணும்ல.
இல்ல இல்ல, அதான் நான் சாப்பிட்டேன்.
ஏன் என்னாச்சு?
இல்ல கொல்ல.
எதை குதிரைக்கு வச்சிருந்தத?
ஆமா,
வாழைப்பழம் சாப்பிடுறியா?
எங்க இருக்கு?
வாழைப்பழம் கொடுத்து விட்டாங்கல்லப்பா, ஒரு பதினாறு சீப்பு.
ஆமா ஆமா,
அந்த வாழைப்பழத்தை அவுத்து வச்சு உரிச்சு தின்னு
அத அப்பதே சாப்பிட்டீங்கல்ல.
பழத்தையும் தின்ட்ட.
எல்லா பழத்தையும் உங்க பழத்தை ஏன் கொட்டையை சாப்பிட்டேன்.
ஏன் பழத்தை தின்ட்ட? சரி பரவாயில்ல. இப்ப இந்த இடம் எப்படி இடம்?
நண்பா, ஒரு விஷயம், இது ஒரு பெரிய ஆமா
இந்த இடம் எப்படி இடம்னு கேட்டேன். இது ஒரு காடு, பல மரங்கள் இருக்கா?
ஆமா இருக்கு.
பல மரங்கள் இருக்குல்ல. இந்த இடத்துல இந்த பல மரங்கள்ல பல மரங்களும் இருக்கும்.
பல மரங்கள், பழங்கள்
பல மரங்கள், பழம் காய்க்கக்கூடிய மரங்களும் இங்க இருக்கும்.
இருக்கும்.
நீ என்ன செய்யற? குதிரையை கொண்டு போய் முன்னாடி புல்ல போடும், பின்னாடி தண்ணியை காட்டு, ஆசுவாசப்படுத்து.
ஆமா, அதுவும் சரி வந்துட்டு ஆமா
ஆசுவாசப்படுத்திட்டு வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் புறப்பட்டு போகலாம். நான் உனக்கு வேண்டிய கனிகளை சேகரித்து வைக்கிறேன், போய் ஆசுவாசப்படுத்த.
படிச்சுட்டு வரேன். நண்பா,
ஏய் என்னடா?
குதிரையை ஆசுவாசப்படுத்த சொன்னீங்கல்ல, புல்ல போட சொன்னீங்கல்ல, புல்ல வந்து முன்னாடி போடவா பின்னாடி?
ஆமா ஆமா, முன்னாடி புல்ல போடு,
முன்னாடி போடவா பின்னாடி போடவா?
முன்னாடி புல்ல போடு, பின்னாடி தண்ணியை காட்டு.
சரி.
போயிட்டு வா. அதோட பெரிய தொல்லையா இருக்கு.
ம் நண்பா,
என்ன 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 திரும்பி என்னடா வர்ற?
தண்ணிய முன்னாடி கட்டவா பின்னாடி கட்டவா?
உனக்கு இப்ப என்ன சந்தேகம்?
பின்னாடி காமிச்சா எப்படி குடிக்கும் தண்ணிய?
எத எங்க பின்னாடி?
குதிரைக்கு பின்னாடி, பின்னாடி குன்றி பக்கம்.
குதிரைக்கு அப்படி கேட்கிறியா? ரொம்ப அறிவு. ஏன்னா நீ எக்கு தப்பா சாப்பிடுற.
சரி
இப்படி சாப்பிடுறவனுக்கு அப்புறம் இப்படித்தான் புத்தி வரும்.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா, குதிரைக்கு புல்லு போடுறோம்ல, இப்ப நம்ம உணவு சாப்பிடுறோம்.
ஆ ஆமா ஆமா.
உணவு சாப்பிடுறது எங்க சாப்பிடுறோம்?
எங்க அப்புறம் வீட்டுல உட்காந்து வாய்க்கு கைக்கு வாய்க்கும்.
வாயிலே சாப்பிடுறோம். சாப்பிடுறோம்ல, சாப்பிட்டு முடிச்ச பின்னால தண்ணியை எங்க குடிக்கிறோம்?
ஆமா. ஆ வாயில தான்.
வாயில தானே குடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ பின்னாடி
அதைத்தான் சொன்னேன், முன்னால புல்ல போடு, அதன் பிறகு எது புல்ல தின்னு முடிச்ச பிறகு தண்ணியை காட்டு.
ஆ ஆ நீ அப்படி சொல்லலையே நண்பா.
ஏன்?
முன்னாடி புள்ள போடு, பின்னாடி தண்ணியை வைந்தாலும் சொன்ன.
சரி, இப்ப உனக்கு சந்தேகம் தீர்ந்துருச்சா?
தீர்ந்துருச்சு.
அதைத்தான் செய்ய சொன்னேன்.
ஆ
என்ன என்ன என்னடா என்னது?
என்ன நண்பா, இங்க என்ன கிடக்கு பாரு, பூக்கள்லாம் கிடக்கு.
பூக்கள், பூக்கள் கணக்கு. இங்க யாரோ பெண்கள் வந்திருக்காங்கன்னு தெரியுது.
ஆமா, பெண்கள் வரல, இது அடர்ந்த காடு.
வேற காடு,
இந்த பூக்கள்லாம் கிடக்குற இங்க பேய் பிசாசு மோகினி நடமாட்டம் தான் இருக்கும்.
பேயா இந்த இடத்துலயா?
ஆமா ஆமா, நம் பேய் பிறகு ரெண்டு இருக்காது, காலு ரெண்டு காலு இருக்காது.
இந்த இடத்துல பேயா? ஆமா, பேய் எப்படி இருக்கும்? எது ரெண்டும்? கால் இருக்காது. சரி,
ஆமா, அப்படியே பறந்து வரும் அப்படியே.
பறந்து வருமா?
ஆமா.
சரி, இப்ப நம்ம குதிரையை ஆசுவாசப்படுத்தினா தான் நம்ம இங்கிருந்து என்னுடைய தகப்பனாரை சென்று பார்க்க முடியும்.
ஆ சரி, நான் போய் ஆ நீ பாத்துக்க.
அதனால நீ என்ன செய்யற? பேய் வந்தா என்ன நான் பாத்துக்கிறவா?
ஆமா.
பேய் வந்துச்சுன்னு வச்சுக்க, சுமாரி அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பேன்.
ஆ ஆ சரி, சமாளின்னு சொல்லிடுவேன்.
நீ என்ன செய்யணும்? நீ எல்லாம் உயிர் நண்பன், உயிர் எடுக்கிற. சுமாரின்னு சொன்ன உடனே இந்த இடத்துல வந்து நிக்கணும்.
வந்து இந்த எப்படி நிக்கிறேன் பாரு.
அதே இது நீ வல்லைன்னு வச்சுக்கவே, நீ எங்க நிக்கிறிய அங்க வந்து நான் நிற்பேன்.
ஆ சரி, அப்ப நான் போய் ஆசுவாசப்படுத்துறேன்.
சரியா? ஆசுவாசப்படுத்துறியா?
ஒரு முக்கியமான விஷயம், பூக்கள்லாம் நிறைய கிடக்கு, மோகினி நடமாட்டம் எப்படி இருக்கு கவனமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்? சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
பாவ மோகினி வந்துருச்சுன்னா படக்குன்னு பாவடை தூக்கிடு, காலு இருக்கா இல்லையான்னு பார்க்க, இருக்கா இல்லையான்னு பார்க்க.
சரி, எதுக்கு காலு? கால் இருந்தா கால் இல்லாட்டி வச்சுக்கிறேன், கவனத்துல வச்சுக்கிறேன்.
பெண் பேய்
நீ போயிட்டு வா.
யார வச்சுக்கிறீங்க?
நீ சொன்ன வார்த்தைய கவனத்துல வச்சுக்கிறேன், சென்று வா.
போயிட்டு வரவா?
ஆஹா, இந்த இடத்தில் தான் சிறிது நேரம் தங்க வேண்டும். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன், இந்த வன பெருமை என்ன என்ன சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன், இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்.
என்ன சொல்லுவேன்?
இந்த வனத்தினை போல் எங்கிலும் கிடையாது. இந்த வனத்தினை போல் எங்கிலும் கிடையாது என்பதில் சந்தேகம் ஏது? இசைக்கு போது இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன்? வகை வகை மலர் தோட்டம் மது வண்டினங்கள் ஆட்டம், வகை வகை மலர் தோட்டம் மது வண்டினங்கள் ஆட்டம், மகிழினங்களின் ஆட்டம் மாங்காசிரேஷ்டம். இந்த வன பெருமை என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்? இந்த இடத்தில் சற்று சயனித்து எழலாம். சுமாரி வந்தவுடன் இங்கிருந்து பயணமாகி ஊருக்கு செல்ல வேண்டும். அதனால் இந்த இடத்தில் சற்று நேரம் சயனிக்கிறேன்.
ம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே
வேப்பிலைக்காரி
ஒரு உடுக்கையிலே பகையிரட்டும் முத்துமாரி.
அம்பிகையே என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட வேலையில மனசு வச்ச முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிற முத்துமாரி.
வேலையிலே மனசு வச்ச முத்துமாரி, வெற்றி கொடி நாட்டணுமே முத்துமாரி.
ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரித்து வாழ்த்துதடி முத்துமாரி.
அம்பிகையே என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்கும. ஏழைகளை ஏற்கவில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பழக்கமில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏற்றவில்லை முத்துமாரி, நான் ஏமாந்து பழக்கமில்லை முத்துமாரி.
வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்பிகையே எம்மை வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி சிவகாமி உமையவரே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி.
ஈஸ்வரி
சிவகாமி உமையவரே முத்துமாரி
அந்த செல்வனுக்கு தானமுத்து முத்துமாரி
வாழ விட்டு வாழுகிற முத்துமாரி
வாழையடி வாழையடி முத்துமாரி
வாழ வேண்டும் வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போட்ட வேண்டும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி எம்மை
ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி
எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி அம்பிகையே
அம்பிகையே ஈஸ்வரியே.
அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி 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 முத்துமாரி. சற்று நேரம் சயனித்தார்.